Immanuel. So நீங்கள் வெளியில் பார்க்க போகிறோன்னா, காளையார்கோவில் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இருக்கிற பாண்டியன் கோட்டை பகுதியில் பழமையான தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மண்பாண்டல் கிடச்சிருக்கு. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாண்டியன் கோட்டை பகுதி எங்கே இருக்குன்னா, காளையார்கோவில் தாலுக்காவில் இருக்கிற காளையார்கோவிலுங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வெளியில் வந்து மிகப்பெரிய ஒரு கோட்டை பகுதி இருக்குது. அது வந்து பாண்டியன் கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இந்த ஒரு பாண்டியன் கோட்டை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பழமையான தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த பாண்டியன் கோட்டை பகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, காளையார்கோவிலுங்கிற அந்த ஒரு ஊருக்கு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வட்ட வடிவிலான கோட்டை இருக்குது. அந்த ஒரு கோட்டை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கோட்டைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மண்மேடாக இருக்கும். அது நடுவில் வந்து மிகப்பெரிய அகழி இருக்கும். அது பக்கத்தில் வந்து சின்ன சின்ன பாறைகள் வச்சு பண்ண சின்ன சின்ன கட்டிடங்கள்லாம் இருக்கும். அந்த பகுதி வந்து பாண்டியன் கோட்டை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் வந்து சும்மா மேற்பரப்பில், அதாவது மேலே சும்மா கிடக்கிற ஒரு இடத்துல இருக்கிற பானை ஓடுகளை எடுத்து ஆய்வுகள் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த பானை ஓடுகள் வந்து தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. இந்த பாண்டியன் கோட்டை பகுதியை வந்து எப்படி தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து காளையார்கோவில் அந்த ஒரு ஊரோட வரலாறு வந்து தெரிய வரணும். காளையார்கோவில் வந்து இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை தாலுக்காவோட மையாடம் தான் அந்த காளையார்கோவில். அந்த ஒரு காளையார்கோவில் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சிட்டி மாதிரி இருக்கும். அந்த சிட்டிகள் ஏரியா தான் பாண்டியன் கோட்டைங்கிற பகுதி இருக்குது. இந்த காளையார்கோவில் அப்படிங்கிற ஊர் வந்து பார்த்திங்கன்னா சங்ககால இலக்கியங்களில் வந்து காணப்பேர், அப்புறம் வந்து காண பேரெழியில் அப்படிங்கிற பேரில் வந்து இந்த காளையார்கோவிலுங்கிற ஊர் வந்து சங்ககால இலக்கியங்களில் சொல்லப்படுது. ஐயூர் மூங்கிலார் எழுதின புறநானூரில் வந்து பாடல் 21ல் காணப்பேரெழியில் கோட்டை அகழியும் வானுயரம் அதிலும் வானத்தில் பூத்தது போல பதுங்கியிருந்து பகரை தாக்கும் எயில்களையும் சுற்றிலும் வெயில் நுழைய முடியாதபடி இரண்டு காப்பு கடனும் உடையது அப்படிங்கிற விஷயம் வந்து குறிப்பிடப்படுது. அதாவது வந்து இப்போ நம்ம பார்க்குற காளையார் கோவிலுங்கிற அந்த ஒரு ஊர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய அளவில் கோட்டை ஒன்று இருக்குது. அந்த ஒரு கோட்டைக்கு நடுவில் வந்து ஒரு மிகப்பெரிய அகழி ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையோட சுவரோட உயரமே வான உயரத்துக்கு அப்படி இருக்கும். இந்த பாடல்களோட வரி தான் வான உயரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுவர் இருக்கிற ஒரு கோட்டையாக இருந்திருக்கு. அந்த ஒரு கோட்டையில் வந்து பார்த்திங்கன்னா மின் பூப்பது போல் அப்படின்னா என்னென்னா வந்து நட்சத்திரம் சொல்லலாம். அந்த நட்சத்திரம் எப்படி பூக்குமோ அது நம்ம எப்படி கண்ணுக்கு வந்து அப்படி எவ்வளோ இது நம்ம அங்கே எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல, எண்ணி பார்த்தோன்னா இவ்வளோ இருக்கும் இவ்வளோ இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற வகையில் இருக்கிற அந்த ஒரு நட்சத்திரம் மாதிரியே வந்து பகைவர்களை தாக்குறதுக்காண்டி ரொம்ப எழிலானு சொல்லுவாங்கன்னா ரொம்ப திறமையாக கட்டப்பட்ட ஒரு கோட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு அப்படி நட்சத்திரம் இருக்கிற மாதிரி எதிரிகளை தாக்குற அளவுக்கு வந்து இருக்கிற அளவு கோட்டையும் சுற்றிலும் வந்து அந்த கோட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வெயிலே போக முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு காப்பு காடுகள் நிறைஞ்ச இடம் அப்படின்னு வந்து அந்த புறநானூறு பாடலை வந்து மூங்கிலார் கொடுத்துருக்காரு. இதை வந்து காரணப்பூரலிங்கிற சொன்னது வந்து காளையார் கோவிலுங்கிற ஊர், கோட்டைன்னு சொன்னது நான் இப்போ சொன்ன பாண்டியன் கோட்டைங்கிற அந்த கோட்டை பகுதி. ஸோ இதைத்தான் முக்கியமாக வந்து அந்த புறநானூறு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி புகழ்பெற்ற ஒரு ஊர் தான் வந்து இந்த ஒரு பாண்டியன் மன்னர் காலத்தையும் சங்ககால இலக்கியங்களை புகழ்பெற்ற ஊர் தான் இந்த காளையார் கோவிலுங்கிற ஊர். ஸோ அது பக்கத்தில் இந்த பாண்டியன் கோட்டைங்கிறது இருக்குது. இப்போ இந்த பாண்டியன் கோட்டையத்தில் வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து மண்மேடை வந்து இருக்கும். அந்த பாண்டியன் கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வடிவில் வந்து நடுவில் வந்து ஒரு அகலமான ஆழி இருக்கும். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காளையார் கோவில் பக்கத்தில் தான் நேரில் போய் நீங்கள் பார்க்கலாம். மிகப்பெரிய கோட்டை வந்து இருக்கும். அதோட நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நீராவி குளங்கிற பெயரில் வந்து ஒரு மிகப்பெரிய அகழி, ஒரு குளம் ஒன்று இருக்கும். அந்த கோட்டைக்கு நடுவில், கோட்டை நடுவில் மொத்தம் இந்த கோட்டை பகுதியோட மேட்டு பகுதி இருக்கிற இந்த ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 37 ஏக்கர் பரப்பளவுன்னு சொல்லப்படுது. சுற்றி வந்து மிகப்பெரிய பாறைகள் அமைக்கப்பட்ட இடம் தான் இந்த இடம். அது மட்டும் இல்லாமல் வந்து இது வந்து கோட்டை மேடு பகுதியாக இருந்ததுனாலேயே இந்த பாண்டியன் கோட்டை ஊருக்கு பக்கத்தில் இருக்க சின்ன ஒரு ஊர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம்னு சொல்லலாம். அது பேர் வந்து மேட்டுப்பட்டி அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த பாண்டியன் கோட்டைங்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதர் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சித்தர், முத்துவடுகநாதருங்கிற மிகப்பெரிய சித்தர். ஸோ அவரோட காலகட்டத்திலையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர்களோட காலத்தையும், முத்துவடுகநாதர் வந்து அரசர்னு சொல்லுவாங்க, சித்தர்னு சொல்லுவாங்க. ஸோ அவரோட காலகட்டத்திலையும் மருது பாண்டியர்களோட காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நாணய சாலையை அந்த இடம் பயன்படுத்த சொல்லுவாங்க. அந்த பாண்டியன் கோட்டை பகுதி வந்து நாணயம் தயாரிக்கிற ஒரு இடமா பயன்படுத்தப்பட்டதாக சொல்லுவாங்க. இந்த பாண்டியன் கோட்டை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பக்கமும் வந்து வாசலை வச்ச ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. சிறிய நிலையில் கட்டிடம் ஒன்று இருக்குது. இந்த கட்டிடத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசலோட தரைத்தளம், 4 பக்கம் சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு வாசல் இருக்கிற ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தோட தரைத்தளத்தில் கிழக்கு இதோட தரைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு ஒன்று இருக்கிறதா வந்து சொல்லப்படுது இந்த பாண்டியன் கோட்டைங்கிற பகுதியில். இந்த ஊர் வந்து பாண்டிய மன்னர் காலத்தில் புகழ்பெற்ற ஊர். அந்த காளையார் கோவில் ஊரும் அந்த கோட்டையும் இருந்திருக்கு. இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா பழமையான சங்ககால செங்கல் எச்சம், அப்புறம் வந்து கீழடி கிடைச்சது மாதிரியான கூரை ஓட்டி எச்சம், அது மட்டும் இல்லாமல் சின்ன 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 பிள்ளைங்கள் விளையாடுற சில்லுகள், கண்ணாடி சில்லுகள், அது மட்டும் இல்லாமல் இளங்கள் பயன்படுத்தப்படுற சிறிய அளவிலான உருண்டைக்கல், அப்புறம் வந்து பந்து, இதே மாதிரி மண் உருண்டைகளும் ரொம்ப அதிகமாக கிடைக்கப்பட்டிருக்கு. சின்ன பசங்க விளாடுற அந்த சங்கால இலக்கியங்கள் இருக்கிற மாதிரி சின்ன குழந்தைங்க விளாடுற ஒரு விஷயம் கிடச்சிருக்கு. அவங்க விளையாட்டு பயன்படுத்துகிற அந்த பொருட்களும் கிடச்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டை பகுதியில் சுற்றி இருக்கிற இந்த நடுவில் இருக்குன்னு சொன்னேன்ல, மிகப்பெரிய ஒரு குளம், ஒரு அகலின்னு சொன்னேன்ல, அந்த ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பானை ஓடு எச்சங்களையும் அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன உடஞ்ச நிலையில் பல பானையும் கிடச்சிருக்கு. அந்த ஒரு பானை ஓடுகளை வந்து ஆய்வாளர் ஆய்வு பண்ணி பார்க்கும்போது இது வந்து கரு சிவப்பு பானை ஓடுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த சிகப்பு பானை ஓட்டில் வந்து எழுத்து பொறிக்கப்பட்டிருக்கு. அது வந்து என்னென்னா மோ ச ரா பா இன் அப்படிங்கிற ஒரு தமிழ் எழுத்து வந்து அந்த இடத்த வந்து பொறிக்கப்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இப்படி ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த ஒரு விஷயம் கிடச்சிருக்கு வந்து ஆய்வாளருக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்திருக்கு. இப்படி வரலாற்று சிறப்புமிக்க இந்த பாண்டியன் கோட்டை, இந்த காளையார்கோவில் ஊர் பக்கத்தில் இருக்க பாண்டியன் கோட்டைங்கிற இந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணால், அகழ்வாய்வு பண்ணால் இன்னும் பல விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாங்கிறத வந்து ஆய்வாளர் வந்து தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த வந்து முழுமையாக பாதுகாக்கணுங்கிறது ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த காளையார்கோவில் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு பாண்டியன் மன்னர் காலத்தில் புகழ்பெற்ற ஊரோட ஒரு அடையாளமாக இருக்கிறது அந்த பாண்டியன் கோட்டை. அந்த பகுதியில் வந்து இப்படி ஒரு மண்பாண்டம் கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் அதோட வரலாறு. So thank you.